சினிமா ஹீரோ போட்டோ கையில வச்சுக்கின்னு லவ்லி லவ்லி சொல்ற பொம்பளைங்க இந்த நாட்டுல இல்ல. எதிர்த்த வீட்டுக்காரன்னு பாரு, பக்கத்து வீட்டுக்காரன்னு பாருன்னு தம் புருஷன் கையிலேயே போய் சொல்ற பொம்பளைங்க இந்த நாட்டுல இல்ல. இந்த மாதிரி மனசால கெட்டு போற பொம்பளைங்க எல்லாரும் ஒழுங்கானவங்க. ஆனா உடம்ப கெடுத்துக்கிற பொம்பளைங்க கேவலம். ஏன் அப்படி நினைக்கிறோம்? அது நம்ம ஆம்பளைங்க கேவலத்தை தான் காட்டு. உடம்ப கெடுத்துக்கிறவங்கள தான் நாம மட்டமா நினைக்கிறோம், மனசை கெடுத்துக்கிறவங்களை நாம ஏத்துக்கிறோம்.
ராவுத்தர்,
நமக்கெல்லாம் பொம்பளைங்க உடம்பு தான் முக்கியம், மனசு முக்கியம்.
ராவுத்தர்,
ஏன் எந்த கேவலம் பத்தி பேசினாலும் உடனே அது உன்னை பத்தி தான் நினைக்கிறீங்க? நான் எல்லா பொம்பளைங்களையும் பத்தி பேசல, பட் இந்த மாதிரி பொம்பளைங்க இருக்கிறாங்களா இல்லையா? Take the marriage system. என்ன செய்யறோம்? நம்ம வீட்டு பொண்ணுக்கு கண்ணால கட்டி வைக்கிறதுக்காக ஊர்ல இருக்கிற ஆம்பளை எல்லாம் கூட்டி அந்த வச்சு எக்ஸிபிஷன் நடத்தி காட்டும். வரவன் என்ன சொல்றான்? பொண்ணுக்கு படிப்பு இல்லை, பணம் இல்லை, அழகு இல்லை, மனசு பத்தி எவனாவது பாக்குறான். அஞ்சாறு ஆம்பளைங்க இப்படி பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு போன பொண்ணை இன்னொருத்தன் வந்து கட்டிக்கின்னு போறான். நாளைக்கு கண்ணாலத்துக்கு அப்பால் அந்த பொண்ணு தெருவுல போகும்போது தன்னை வேண்டாம்னு சொன்ன ஆம்பளைய பார்த்தா அது மனசு எப்படி இருக்கு? சரி, ஒரே ஒரு ஆம்பளை வரான், ஒரு பொம்பளைய பார்க்கறான், கண்ணால நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக அந்த கண்ணாலம்? மனசுக்காக? நோ. அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார என்ன புரிஞ்சுக்கணும் மனசு? படிப்புக்காக, பணத்துக்காக, உடம்புக்காக, அழகுக்காக. அந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் என்ன கௌரவம் இருக்குது? Be honest yourselves. Don't go on cheating yourselves. Be honest yourselves and think. What is the difference between this type of a woman and a family woman? The life of this type of a woman is based on several casual contracts for prostitution with several men. The life of a family woman, mostly and generally, is based on a permanent contract for prostitution with a single man.
கல்யாணத்தினுடைய புனிதத்தன்மையை புரிஞ்சிக்காம பேசுறீங்க.
என்ன புனிதத்தன்மை? கண்ணாலத்துக்கு முன்னால கண்ணாலம் கட்டிக்க போற ஆம்பளையோ பொம்பளையோ நமக்குள்ளார எந்த விதமான கனெக்ஷனும் கிடையாதுன்னு சொல்லிட்டா அந்த கண்ணாலம் நடக்குமா இல்ல நிக்குமா?
You are talking rubbish.
What can I do? I am talking about marriage, I said.
இந்த மாதிரி அநாகரிகமா பேசினா அவளை நிரபராதின்னு சொல்லிட முடியுமா?
நான் அது நிரபராதின்னு சொல்லல, அது செய்தது ரைட்டுன்னு சொல்லல, அது கேவலம், ரொம்ப கேவலம். அந்த கேவலம் பத்தி பேசுற அருகதை நமக்கு இருக்குதா? நம்ம கையில இருக்கிற கேவலம் கம்மியா இருக்கலாம், ஆனா நம்ம கையில ஏதோ கேவலம் இருக்குது இல்ல. மனசால கெட்டு போகாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? தெருவுல போற அழகான பொண்ணை திரும்பி பார்க்காம போகிற ஆம்பளை எத்தனை பேர் இருக்கிறான்? அப்படி திரும்பி பார்க்காம போட்டான்னா வீட்டுக்கு போய் ஐயா பார்க்காம வந்துட்டமே.
எனக்கு அது ஆம்பளை இருக்கிறானா? தெருவுல போற ஆம்பளை தன்னை கவனிக்கிறானா இல்லையா நைஸா பார்த்துக்கினே போவாத பொம்பளை இருக்கிறா. இதெல்லாம் கேவலம் இல்ல?
நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
ஷாக்கு தான் அடி. Because நான் கடவுள் கிரியேட் பண்ண எலக்ட்ரிசிட்டி பத்தி பேசுறேன். இந்த உலகத்தை படைச்சவன் சில ஆசைகளை படைச்சிட்டான். அதுல சில பேர் ஒரு லிமிட்ல நிக்கிறோம், இன்னும் சில பேர் வேற ஒரு லிமிட்ல நிக்கிறாங்க. ஒருத்தரை பத்தி பேச இன்னொருத்தருக்கு இன்னும் அருகதை இருக்கு.
அப்போ இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் ஏத்துக்கணும்ன்றீங்களா?
ஏத்துக்க வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டா போதும், பரிதாபப்பட்டா போதும்.
பரிதாபப்பட்டு மன்னிச்சுடணும்.
மன்னிக்க வேண்டாம். Because நம்மள சில பேருக்கு அதுக்கு கூட தகுதி இல்லை.
யார சொல்றீங்க?
பொதுவில் சொல்றேன்,
கேடு கெட்டவனுக்கு வக்காலத்து வாங்குறீங்க.
நான் உனக்கு வக்காலத்து வாங்கலையே.
ராவுத்தர்,
சுந்தரம்,
அளவை மீறிக்கிட்டே போறீங்க, ஜாக்கிரதை, மரியாதை கெட்டு போடும். அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
இனிமே நீ என்ன செய்வேன்னு உனக்கு தெரியாது. இதுக்கு முன்னால நீ என்னவெல்லாம் செய்திருக்கிறேன்னு யாருக்குமே தெரியாது.
எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பேசுறீங்க?
பொதுவில் சொல்றேன்.
சுந்தரம், சும்மா கேஸ் நடத்துறான்டா. ராவுத்தர் விளையாடுறான், அவன் விளையாடுறான் அவன்.
எதுப்பா விளையாட்டு? என்ன கேவலமா பேசுறதுக்கு பேர் விளையாட்டா? இன்னொருத்தர் அவமானப்படுத்துறதுக்கு பேர் விளையாட்டா? டே ராவுத்தர், உனக்கு இந்த வீட்டுல ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க. முதல்ல ஒன்ன இந்த வீட்டை விட்டு துரத்தணும், இல்லைன்னா அந்த வீட்டையே நாசம் பண்ணிடுவேன்.
சுந்தரம்,
சும்மா இருங்கப்பா. இந்த ராஸ்கல் என்ன பத்தி கேவலமா பேசுறான், பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. எதுக்காகப்பா? எதுக்காக இவனு அவனுக்கு பறிஞ்சுக்கிட்டு பேசுறான்? இவனுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்?
சுந்தரம்,
அயோக்கிய ராஸ்கல். நானும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான்டா இருக்கேன். நீ மட்டும் என்னடா யோக்கிய? இந்த பொண்ணை கொண்டு வீட்டுல வச்சிருக்கியே, ஏன் இந்த சின்ன வயசுலயே உனக்கு இப்படி ஒரு ஆசையா?
ஏ சுந்தரம், வேணு பத்தி பேசாத, என்னை பத்தி பேசு.
வாயமுறா அயோக்கிய ராஸ்கல்.
ஆ, என்னை பத்தி பேசு.
நான் யார பத்தி வேணாலும் பேசுவேன். ஏன் இதோ இருக்காரு எங்க அப்பா, இவர் மட்டும் என்ன வாழ்ந்தார்? இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு வீட்டுல இருக்க சம்மதிச்சிருக்காரு, இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா அப்படின்னு ஊர்ல பேச மாட்டா.
அப்பாதுரை பத்தி பேசாத,
பேசினா என்னடா செய்வேன்?
அப்பாதுரை பத்தி பேசாதே.
எங்க அப்பாவை பத்தி நான் பேசினா என்னடா செய்வேன்?
இதான் நான் செய்வேன். Black out. யார பத்தி என்ன பேசுற பேசுற நீ? Black out. பெல்ட்டாலே கிழிச்சு போட்டுருவேன் நான். யார பத்தி பேசுற நீ?
டேய் ராவுத்தா, உன்னை திரும்பி அடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
டேய் சுந்தரம், ராவுத்தர் மேல கையை வச்சேன்னா நீ வீட்டை விட்டு வெளில போக வேண்டியதுதான். ஏதோ சும்மா கேஸ் நடத்துனா கண்ணா பின்னான்னு பேசுறியா, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ராவுத்தர், நீ கூட அவனை அடிச்சிருக்க வேணாம்பா.
அப்படி நினைக்கிறேன். It's all right. என்ன இருந்தாலும் அவன் நீ பெத்த புள்ள. I am after all a friend. சொல் சுந்தரம், என்ன மன்னிச்சிருப்பா. உன் எச்சில என் காலடியில வந்து விழுது, அதுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லையப்பா.
கொன்னுட்டான் ராவுத்தர், ராவுத்தர் கொன்னுட்டான். டேய் சுகம், ராவுத்தர் காலில் விழுந்துடுறா, அறிவு இருக்குன்னு காட்டுறா, அறிவு இருக்குன்னு காட்டுறா. பாவம்பா, அவங்ககிட்ட இல்ல, விட்டுரு, பாவம் அவங்ககிட்ட இல்ல.
ஏய், என்ன இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உனக்கு பறிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்னு பாக்குறியா? இந்த வீட்டுல இருக்க போறது நீயா இல்ல நானான்னு பார்த்தேன்.
ராவுத்தர், அவன் ஏதோ பர்சனலா எடுத்துக்கிட்டான், நீ நீ ஒண்ணும் தப்பா நினைக்காத, அவன் சின்ன பையன் தானே அவன்.
அவன் கிடக்குறான்பா, அவன் என்ன பேசினா எனக்கு என்னப்பா, அவன் என்ன பேசினா எனக்கு என்ன? உன்னை பத்தி பேசிட்டானப்பா, உன்னை பத்தி பேசிட்டானே. எப்படி இந்த வீட்டுல வந்து அவன் பிறந்தான்னு எனக்கு தெரியல. இந்த ராஜலட்சுமி அம்மா பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரி போன போது எதனா குழந்தை மாறிடுச்சோன்னு கூட சொன்னேன்.
ஏ அதெல்லாம் தப்பு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் அதெல்லாம்
உன்னை பத்தி பேசிட்டானப்பா அவன். என்ன அழுவுற நீ?
இல்ல, எனக்கு இந்த வயசுல சபலங்கிறான் அவன்.
அவன் கிடக்குறான் விடு.
இல்ல, எனக்கு இந்த வயசுல சபலங்கிறான், அப்படி என்ன வயசாச்சு எனக்கு இப்ப?
அம்மா
ராவுத்தர்,
அம்மா, இவ்வளவு நேரம் பொறுமையா நான் பேசினதெல்லாம் கேட்டுக்கின்னு இருந்தீங்க, ரொம்ப thanks.
Rowther, எதுக்காக என்னை இதையெல்லாம் கேட்க வச்சீங்க?
அம்மா, உன் மனசு கட்டுப்படுத்துறதுக்காக இல்லைம்மா, கேஸ் நடத்த போறோம்னு அப்பா தர சொன்னான். ராவுத்தர் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிடலாம்னு நினைச்சேன். இதெல்லாம் நேரம் உங்க கையில சொல்ற தைரியம் ராவுத்தருக்கு இல்லம்மா. அதனாலதான் இங்க பேசினதை நீங்களும் கேட்டுக்கலாம்னு நினைச்சு கோயிலுக்கு போகாதீங்க, வீட்லயே இருங்கன்னு கேட்டுக்கினேன். இதுல சுந்தரம் வந்து கலந்துக்குவான், அவனுக்கு நமக்கு தகராறு வரும்னு நான் எதிர்பார்க்கலம்மா. இப்போ அவனுக்கு எல்லாம் புரிஞ்சு போயிருக்கு.
புரிஞ்சா புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய தப்ப பண்ணிட்டு இங்க வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறானே, எவ்வளவு நெஞ்சழுத்தம்.
அம்மா, நான் பேசுறதெல்லாம் தப்பம்மா?
ராவுத்தர், பெண்களை பத்தி இவ்வளவு கேவலமான அபிப்பிராயமா உங்களுக்கு?
இல்லம்மா, ரொம்ப உயர்வா நினைக்கிறேம்மா. அதனாலதான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டாங்கன்னா கூட மனசு கேட்க மாட்டேங்குது. எல்லாரும் உங்களை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். தப்பாம்மா?